கண்மணிகளா, என்ன பண்ணுறீங்க? கண்மணிகளா, சிரிப்பில் வந்து பல வகை இருக்குது, சரிங்களா? அதாவது ஒரு சிலர் வந்து உருன்னு மூஞ்சி வச்சுருப்பாங்க, எதுக்கு எடுத்தாலும் சிரிக்கவே மாட்டாங்க. ஒரு காமெடியாக இருந்தாலும் சிரிக்க மாட்டாங்க. ஒரு எப்படி சொல்கிறது, சிரிக்க வேண்டிய இடத்துல சிரிக்கவே மாட்டாங்க, ஒரு அப்படின்னு இருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, எதுக்கு எடுத்தாலும் சிரிப்பாங்க, நம்ம என்ன சொன்னாலும் சிரிப்பாங்க. ஒரு சிரிக்கக்கூடாத இடத்துல கூட சிரிப்பாங்க, என்னன்னே தெரியாது, ஆனால் சிரிப்பாங்க. <laughs> ஒரு சிலர் வந்து சிரிக்க வேண்டிய இடத்துல, காமெடியான இடத்துல சிரிப்பாங்க, சிரிக்கக்கூடாத இடத்துல சிரிக்காமல் மெயின்டைன் பண்ணுவாங்க, கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி சிரிப்பை வந்து பல வகைப்படுத்தலாம். ஆனால் வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும், சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே அப்படிங்கிறதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தேவையான இடத்துல சிரிக்க வேண்டிய இடத்துல சிரிக்கணும் கண்மணிகளா. அப்போ தான் நம்மளுடைய மன அழுத்தம் வந்து குறையும், நம்மளுடைய ஃபேஸ்லயே அந்த வெளிப்பாடு தெரியும், அந்த சிரிப்பினுடைய வெளிப்பாடு தெரியும். முகம் மலர்ச்சியோட மற்றவங்களை வர வைக்கணும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த சிரிப்போடு நம்ம பேசும்போது தான் மற்றவங்க வந்து நம்மளை ஓரளவுக்கு நல்லவங்கன்னு புரிஞ்சுக்க முடியும். பட்டு எப்படி சொல்கிறதுங்க, நம்மளுடைய அன்பை வந்து வெளிப்படுத்துறதுக்கு அந்த லைட்டாக அந்த சிரிப்பு வந்து தேவைப்படுது, சரிங்களா? ஸோ ஒரு சந்தோஷமாக ஒருத்தங்களை வர வைக்கிற இடத்துல வந்து சிரிச்சுக்கிட்டு முகமலர்ச்சியோட வாங்க வாங்க அப்படின்னு வரவேற்கணும், அது ஒரு சிரிப்பு, சரிங்களா? அப்புறம் ஒரு இடத்துல காமெடி நடக்குது அப்படின்னா அது மற்றவங்க மனசு புண்படாமல் இருக்கும் பட்சத்தில் வந்து எல்லாரும் சிரிக்கிறாங்க அப்படின்னு நாமளும் சிரிக்கணும், சிரிப்பை வெளிப்படுத்தணும், வாய் விட்டு சிரிக்கணும். அப்போ வந்து நம்ம உடல் ரீதியான பிரச்சனைகள்ல வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த சிரிப்பினால் மனசுக்கும் ஒரு உற்சாகம் கிடைக்கும், ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும் அந்த சிரிப்பினால், சரிங்களா? அப்புறம் ஒரு சில இடத்துல எல்லாம் வந்து சிரிக்கக்கூடாது. அதாவது ஒரு பெரிய காரியம்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தங்க இறந்துட்டாங்க, டெத் ஆயிடுச்சு, அங்கே போய் நம்ம சிரிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. சிரித்து யாரும் சிரிக்க மாட்டாங்க மேக்ஸிமம். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம அந்த பெரிய காரியத்துக்கு வந்து நம்ம உறவினர்களாக போகலை, பழக்க வழக்கத்துக்காக போகல, ஒரு வேலைக்காக போயிருக்கணும்னு வைங்க. ஃபார் லைட்டிங்க்கு, பந்தல் போடுறதுக்கு, அந்த மாதிரி வேலைக்காக நம்ம போயிருக்கிறோம்னு வைங்க. அந்த மாதிரி நம்ம சம்மந்தமே இல்லாத இடத்துல பெரிய காரியமாக இருந்து நம்ம போனாலுமே, வேலைக்காக போனாலுமே அங்கேயுமே நம்ம சிரிக்கக்கூடாது. இப்போ நம்ம வேலைக்கு போயிருக்கிற ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு சிரிப்பாங்க ஒரு சில இடத்துல நம்ம பார்த்துருப்போம், பெரிய காரியமாக இருந்திருக்கும், ஆனால் அங்கே சிரிச்சுட்டு இருப்பாங்க. அதை ஒரு சிலர் வந்து ஒரு மாதிரி பார்ப்பாங்க. ஸோ அதை நம்ம மெயின்டைன் பண்ணணும். அந்த மாதிரி இடத்துல கொஞ்சம் வாயை அடக்கி வைக்கணும், சிரிக்கக்கூடாது. ஏன்னா அது ஒரு துக்கமான செய்தி, துக்கமான இடம். அங்கே போய் நம்ம வேலைகளை பார்த்துட்டு சிரிச்சுட்டு இருக்கக்கூடாது, சரிங்களா? இப்படி சிரிப்புகளை வந்து எங்கெங்கே சிரிக்கணும், எங்கெங்கே சிரிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஒரு விவஸ்தை இருக்குதுன்னே சொல்லலாம். பட் நம்ம வாழ்க்கையில் சிரிப்பு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பங்கு வகிக்குதுங்க. சரியா கண்மணிகளா? சிரிக்கணும், வாய் விட்டு சிரிக்கணும். வாய் விட்டு சிரிச்சோம்னா நோய் விட்டு போகும். அதே சமயம் சிரித்து வாழ வேண்டும் அப்படிங்கிறது வந்து நம்ம சிரிக்கும்போது நம்மளுடைய புன்னகையை வெளிப்படுத்துகிறோம், மற்றவங்களை அன்போடு வரவேற்கிறோம், நம்ம உடலுக்கு வந்து புத்துணர்ச்சி கிடைக்கிது, மற்றவங்க கிட்ட ஒரு நல்ல அன்பை வாங்குகிறோம், அன்பை கொடுக்குறோம் அந்த சிரிப்பின் மூலமாக. ஸோ சிரித்து வாழ வேண்டும் அப்படிங்கிறது ஓகேங்களா? அதுவே பிறர் சிரிக்க வாழ்ந்துடக்கூடாது. மற்றவங்க வந்து இப்படி சிரிக்கிற இவனுடைய வாழ்க்கை இப்படி இருக்குதே அப்படிங்கிற சிரிக்கிற அளவுக்கு வாழ்ந்துடக்கூடாது. அதே சமயம் மற்றவங்க கஷ்டப்படுறத பார்த்து நம்ம சிரிச்சிடக்கூடாது. ஒரு இடத்துல ஒருத்தங்க தவறி விழுந்துடுறாங்கன்னு வைங்க, அது நம்ம பார்க்கறதுக்கு காமெடியாக தான் இருக்குது. பட் அதை நம்ம பார்த்து சிரிச்சிடக்கூடாது. சிரிப்பு வரும், மனிதனுடைய இயல்பு சிரிப்பு வரும். பட் அங்கே சிரிக்கக்கூடாது. அவங்களுக்கு தெரிகிற மாதிரி சிரிச்சோம்னா அவங்களுடைய மனசு வந்து புண்படும் இல்லவா? ஸோ ஒரு சிலருடைய கேரக்டர் பார்த்திங்கனாவே மற்றவங்களுக்கு சிரிப்பு கூட்டுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது அவங்களுடைய ஒரிஜினல் கேரக்டராக இருக்கும். அதை வந்து அவங்களுடைய இடத்துலேருந்து பார்த்தோம்னா பாவமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி அவங்கள பார்த்துமே நம்ம சிரிச்சிடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி சிரிப்புகளுக்கெல்லாம் இடம் பொருள் ஏவல் அதெல்லாம் தேவைங்க. ஆனால் சிரிப்பு அப்படிங்கிறது முக்கியம். சிரித்து வாழ வேண்டும். சிரித்து வாய் விட்டு சிரித்தா நோய் விட்டு போகும் அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. ஸோ எங்கெங்கெல்லாம் சிரிக்கணுமோ அங்கெல்லாம் வாய் விட்டு சிரித்து நோய் இல்லாமல் வாழ்ந்து சந்தோஷமாக வாழ்ந்து பிறர் சிரிக்க வாழ்ந்துடாது அப்படிங்கிற மாதிரி பிறர் சிரிக்கிற அளவுக்கு வாழாமல் நல்லபடியாக வாழ்ந்து காட்டணும் நம்மளுடைய கண்மணிகள் நம்மளோட சேர்ந்து அப்படிங்கிறதா நம்மளுடைய இந்த வீடியோவினுடைய நோக்கம். இது போன்ற இன்னும் நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம கண்மணிகளுக்காக தினமும் வந்து கொண்டே இருக்கும். ஸோ நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக்கு, கமெண்ட்டு, ஷேர் இதெல்லாம் செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள் கண்மணிகளாக. மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நண்பன் Vellakovil Murugesh. Tata, bye bye.